Morning to all friends. இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது XXL nightie collections தான். 210லேருந்து நைட்டி ஸ்டார்ட் ஆகுது. உங்களுக்கு பிடிச்ச frock model nighty, button model nighty, lace model nighty and batik cotton nighty எல்லாமே ஃபுல் ஸ்டாக் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். 60 இன்ச்சஸ் ஹைட்டில் வரக்கூடிய காட்டன் நைட்டிஸ் கிட்டத்தட்ட 30 பீஸ் ஸ்டாக் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு பிடிச்ச நைட்டிஸை வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 60 இன்ச்சஸ் ஹைட் எனக்கு வேணுன்றவங்க தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். செம்ம சூப்பரான குவாலிட்டியில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷனை வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து 210 ருபீஸில் 210 ரூபாய்க்கு 300 ஜிஎஸ்எம்மில் வரக்கூடிய பியோர் காட்டன் நைட்டிஸ் இன்னும் ராஜா ராணி பேட்டர்னில் வித் 7 இன்ச்சஸ் ஜிப்பு ரொம்ப அழகான குவாலிட்டியில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிடுங்க. சூப்பரான குவாலிட்டி, கிட்டத்தட்ட 10 பீசஸ் இருக்குது ரெண்டு டிஃப்ரெண்ட் டிசைன்ஸில். உங்களுக்கு ஃபுல் இமேஜ் பார்க்கணும் அப்படின்னா தாராளமாக வாட்ஸ்அப் பண்ணி இந்த ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி ஃபுல் இமேஜ் செக் பண்ணிவிட்டு கூட நீங்கள் புக் பண்ணுங்கள். ஓகேங்களாயா? செம்ம சூப்பராக இருக்குது. வயலட் கலர் ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா, நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா it's like a black colour. இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா it's like அ ரெண்டுமே பிளாக் ஷேட் மாதிரி தான், ஒரு டார்க் மெட்டாலிக் பிளாக் ஷேடில். நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா it's like a dark brown shade. அப்புறம் பார்த்தீங்கன்னா மெஹந்தி க்ரீன், அதாவது மருதாணி கலர் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு டார்க் க்ரீனிஷ் கலரு. டோட்டலாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5 கலர் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச ஷேடை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. We neck பேட்டர்னில் ரொம்ப அழகாக எக்கனாமிக் பைப்பினில் கொடுத்துருக்கோம். 7 இன்ச்சஸ் ஜிப்புன்றதுனால தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களாயா? ஸோ உங்களுக்கு பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் இதே பேட்டர்ன் ரஜா ராணியில் சூப்பரான கொடிப்பூ டிசைன் வந்திருக்குது. ஓகேங்களா? நல்ல ஒரு ஃப்ரீக்வெண்ட்டான கொடிப்பூ டிசைன் வந்திருக்குது. சிங்கிள் பீஸோட ரேட்டு 210 மட்டும்தான். ரொம்ப அழகாக இருக்கும். டபுள் கலர் நைட்டிஸாக போட்டு போர் அடிக்கின்றவங்க இந்த மாதிரி சிங்கிள் டோன்ஸில் புக் பண்ணுங்கள். செம்ம அழகாக இருக்கும். லுக்கு வந்து ரொம்ப சிம்பிள் அண்ட் எலகண்ட்டாக இருக்கும். அவ்வளோ அழகான ஒரு பியோர் காட்டன் நைட்டி, சாயம் போகாது, சுருங்காது. ஓகேங்களா? நீங்கள் மிஷின் வாஷ் போட்டாலும் சரி, ஊற வச்சு அடித்து துவைச்சாலும் சரி, சாயம் போகாது, சுருங்காது. ப்ரீமியம் குவாலிட்டி அப்படியே உங்களுக்கு சர்டைன் ஆகும். ஓகேங்களா? செம்ம சூப்பரான quality, pure cotton, 300 GSM. Cloth பார்த்தீங்கன்னா அப்படியே பட்டு துணியாட்டம் இருக்கும். ஒரிஜினல் காட்டன் கண்டிப்பாக நம்மள்ட்ட வாங்கினவங்களுக்கு தெரியும். காட்டன் வந்து பியோர் காட்டனில் உள்ளதான். ஓகேங்களா? ஸோ 210இல் இந்த கலர்ஸ்லாம் அவைலபிள் இருக்குது. இதுக்கப்புறம் 210இல் நம்ம பார்க்க போகிறது லேஸ் ஒர்க் நைட்டி. செம்ம சூப்பரான ஒரு ஜுவல் நெக் பேட்டர்னில் லேஸ் ஒர்க் கொடுத்துருப்போம். ஒவ்வொரு நைட்டிக்கும் அதுக்கு கான்ட்ராஸ்டடான கலரில் தான் நம்ம லேஸ் ஒர்க் கொடுத்துருப்போம். இதில் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு யூவி நெக், கீழே வந்து பா ஷேப்லேயும் சைடில் வந்து we neck பேட்டர்ன்லேயும் கொடுத்துருப்போம். நெக்கு பார்த்தீங்கன்னா அழகான டீப் we neck. ஓகேங்களா? நாட்ட you neck, இது மாதிரி நல்ல ஒரு வி நெக்கில் தான் வந்திருக்குது. சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு 210. மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு பிடிச்ச கலரை ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. செம்ம சூப்பரான ஆஃபர். ஓகேங்களா? டார்க்கு ஃபர்ஸ்ட் வந்து ஜோதிகா ma'am blue colour, coffee brown, dark கருங்காப்பி colour, dark maroon, reddish maroon colour, dark black, metallic black colour, Pink, it's like a dark reddish தக்காளி பழ கலர்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி கலரியா. நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா ஒய்லெட்டு, it's like அ தீப்பெட்டி கலர் சொல்லுவோம்ல, அது மாதிரி டார்க் கத்திரிப்பூ கலர். நெக்ஸ்ட் கலர் பார்த்தோம்னா ராமா க்ரீன் கலர், அதில் ரெட் கலர் பேட்ச் ஒர்க் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா it's like a magenta pink with orange. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும் கலர்ஸ் எல்லாமே. நெக்ஸ்ட் கலர் பார்த்தோம்னா டார்க் ப்ரௌனு, காக்கி ப்ரௌனில் வந்து சாண்டில் கலர் ஒர்க் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா ஸ்கை ப்ளூ. கிட்டத்தட்ட 12 பீசஸ் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச ஷேடை எக்ஸாக்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு நைட்டிஸுமே ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டான டிசைனில் ஸ்டைல் அப் பண்ணிக்கலாம் நீங்கள். ஓகேங்களா? போட அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். செஸ்ட்டு சைஸ் 48 இன்ச்சஸும் ஹைட் வந்து 58 இன்ச்சஸும் இருக்கும். 60 இன்ச்சஸ் எனக்கு ஹைட் வேணுங்கிறவங்களுக்கு 60 இன்ச்சஸ் நைட்டியுமே இருக்குது. ஸோ உங்களுக்கு தேவையானதை ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களாயா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது 210 ருபீஸில் 210இல் சூப்பரான ஃப்ளீட்டட் பட்டன் காட்டன் நைட்டி. அதாவது போட் நெக் மாடல் தான். அதில் பட்டன் கொடுத்து ரொம்ப அழகாக டபுள் கலரில் ஸ்டிச் பண்ணிப்போம். நிறைய ஃப்ளீட்ஸ் இருக்கும். போட அவ்வளோ கம்ஃபர்டபுளாக அவ்வளோ ப்ரீத்தபிள் மெட்டீரியலாக இருக்கும். Green with maroon, blue with blue, navy blue with sky blue, brown with red, maroon with green, red with brown, sky blue with navy blue. டோட்டலாக 6 கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ உங்களுக்கு பிடிச்ச எக்ஸாக்ட் கலரை ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிடுங்க. ரொம்ப அழகான ஸ்டார் நெக் பேட்டர்னு, சூப்பரான எக்கனாமிக் பைப்பிங்கில் ரொம்ப அழகான குவாலிட்டியில் தான் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஓகேங்களாயா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா சூப்பரான ஃப்ராக் மாடல் நைட்டி. அதில் வந்து கிராஸ் நெக் கலெக்ஷன் கொடுத்துருக்கோம். செஸ்ட்டு சைஸ் 48 இன்ச்சஸும் ஹைட் 58 இன்ச்சஸும் இருக்கும். இந்த மாதிரி ரொம்ப அழகான வி நெக்கில் டிசைன் பண்ணி அதை ஒரு கிராஸ் நெட்டில் கொடுத்துருப்போம். இதோட ஃபுல் இமேஜ் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். ஃப்ராக் மாடலில் நிறைய ஃப்ளீட்ஸ் கொடுத்துருப்போம். ஓகேங்களா? போட அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். வித்தவுட் ஜிப்பில் ஃப்ராக் மாடலு, அட்ஜஸ்டபிள் ரோப்புமே உங்களுக்கு உள்ளே இருக்குது. இந்த மாதிரி அட்ஜஸ்டபிள் ரோப்புமே இருக்குது. ஸோ நீங்கள் வந்து உங்களோட செஸ்ட்டுக்கு தக்கன நீங்கள் கட்டி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். கிட்டத்தட்ட 300 GSM. Single பீஸோட ரேட்டு, ஃப்ராக் நைட்டியோட ரேட் வந்து 220, 220. மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. Magenta pink with navy blue, coffee brown with biscuit brown, maroon with green, red with green கூட சொல்லலாம். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா brown with dark coffee brown with chocolate brown. ஓகேங்களா? டோட்டலாக 6 கலர் அவைலபிள் இருக்குது. ஃப்ராக் மாடல் வித்தவுட்டு ஜிப்பில் சூப்பரான கிராஸ் not கலெக்ஷனில் செம்ம அழகான we neck pattern. ஓகேங்களாயா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ஃப்ராக் மாடல் நைட்டியில் ரொம்ப அழகான ஃப்ளீட்ஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். ஓகேங்களா? ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து 230 வரும். 220 ஃப்ராக் மாடல் வித் நார்மல் ஸ்லீவில் ஒரே ஒரு 2 பீஸ் மட்டும் இருக்குது. ஓகேங்களாயா? இது ஃப்ராக் மாடல் வித் நார்மல் ஸ்லீவில் ஃப்ளீட்ஸோடு வரக்கூடியது ஜஸ்ட் 2 பீஸ். சிங்கிள் பீஸோட ரேட்டு 220. மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. இந்த பர்டிகுலர் ரெண்டு டிசைனில் 2 கலர் அவைலபிள் இருக்குது.
நெக்ஸ்ட்டு ஃப்ரில் மாடல் நைட்டி செம்ம சூப்பராக இருக்கும். இதோட ஃபுல் இமேஜ் பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்கும். நிறைய பேருக்கு ஃப்ரில் மாடல் எடுக்கிறதுக்கு பயம் எதுக்குன்னா ஹைட் இருக்காதுன்றதுனால தான். பட் நம்மளோட நைட்டி தாராளமாக நீங்கள் இந்த நைட்டி என்ன ஹைட், இந்த ஹைட் எடுப்பீங்களோ அதே நைட்டி அதோட ஹைட்டே இதுவும் இருக்கும். ஃபுல் ஹைட்டுக்கு ரொம்ப அழகான ஃப்ரில்ஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். கண்டிப்பாக ஃபுல் இமேஜ் செக் பண்ணி எடுங்க. கீழே ரொம்ப அழகான ஃப்ரில்ஸ் வரக்கூடிய சூப்பர்வான அட்ஜஸ்டபிள் ரோப்போடு வரக்கூடிய கேரளா மாடல், கேரளா ஸ்டைல் ஃப்ராக் மாடல். ஓகேங்களா? சிங்கிள் பீஸோட ரேட்டு 230. மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. உங்களுக்கு பிடிச்ச எக்ஸாக்ட் கலரை ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. லிமிடெட் ஸ்டாக் மட்டும்தான். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். கிட்டத்தட்ட 6 கலர் அவைலபிள் இருக்குது. இந்த கலர்லாம் ரொம்ப ரேர் கலரு. அதாவது டார்க் பாட்டில் க்ரீனை வந்து ஆஷ் கலரோடு மிக்ஸ் பண்ணியிருப்போம். ரொம்ப அழகாக இருக்கும். ஷேட்ஸ் எல்லாமே ஒன்று ஒன்று ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டான ஷேட்ஸு. கண்டிப்பாக உங்கள்கிட்ட ரிப்பீட் ஆகாத மாதிரி ஷேட்ஸ் தான் நிறையவே நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ உங்களுக்கு பிடிச்ச எக்ஸாக்டான டே ஷேடை ஈஸியாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா சூப்பர்வான பட்டிக் கலெக்ஷன், செம்ம சூப்பரான குவாலிட்டி, 300 அபோவ் ஜிஎஸ்எம்மில் வரக்கூடியது. கிட்டத்தட்ட ஒரிஜினல் பட்டிக்கு நீங்கள் 10 வருஷம் யூஸ் பண்ணாலுமே இந்த பட்டிக்கோட கலர் இப்படியே தான் இருக்கும். சாயம் போகாது, சுருங்காது, திக்கு ஃபேப்ரிக்காக இருக்கும். கொஞ்சம் கூட டிரான்ஸ்பரன்சி இருக்காது. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிடுங்க. நல்ல மொத்தமான காட்டன் வேணும் அப்படிங்கிறவங்க தாராளமாக சாஃப்டில் இது ரொம்ப அழகாகவும் இருக்கும். உடுத்துக்கிறதுக்கு அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். பட்டிக்கை மிஸ் பண்ணாதீங்க. சிங்கிள் பீஸோட ரேட்டு 240. நீங்கள் 300 ஜிஎஸ்எம்மில் 300 அபோவ் ஜிஎஸ்எம்மில் வரக்கூடிய ஒரிஜினல் பட்டிக்கை ஹோல்சேல் ரேட்டில் கூட 300 ரூபாய் குறைஞ்சி வாங்க முடியாது. ஜஸ்ட் 240 ருபீஸ் ஃப்ரீ ஷிப்பிங்கில் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு பிடிச்ச எக்ஸாக்ட் கலரை ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. கலர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா நாவல் பழ shade, pink, red, coffee brown, navy blue, இது பார்த்தீங்கன்னா ராமா க்ரீன் மாதிரி ஒரு ஷேடு. டோட்டலாக 6 கலர் அவைலபிள் இருக்குது. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது 60 இன்ச்சஸ் ஹைட்டில் வரக்கூடிய பியோர் காட்டன் நைட்டி, ரஜ்வாடி மெட்டீரியல். ஹைட்டு பாருங்கள், எக்ஸ்ட்ரா ஹைட்டு இவ்வளோ கொடுத்துருக்குறோம். ஓகேங்களா? 60 இன்ச்சஸ் தாராளமாக இருக்கும். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா just 220 free shipping all over India. Minimum 3 எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. 1 or 2 pieces எடுக்க போகிறீங்கன்னா 40 ருபீஸ் ஷிப்பிங் வரும். ஓகேங்களா? கலர்ஸ் பார்த்தீங்கன்னா pink with navy blue, green with ash colour, ash colour with green colour, red with green, கரும்பச்சை, green with red. ரொம்ப சூப்பரான ஒரு ஸ்டார் நெக் பேட்டர்னில் வித் 7 இன்ச்சஸ் ஜிப்பு. ஸோ தாராளமாக ஃபிட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். Navy blue with red, red with it's like ஒரு dark blue, blue with red, brown with brown, blue with green, brown with brown, green with blue. ரொம்ப அழகான பிஸ்தா க்ரீன் கலர். ஓகேங்களா? ரொம்ப சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா sky blue with maroon, maroon with sky blue, Royal blue with red colour, red colour with royal blue colour. Size வந்து செஸ்ட் சைஸ் 48 இன்ச்சஸும் ஹைட் 60 இன்ச்சஸ் இருக்கும். Green with yellow, yellow with green, violet with purple, purple with violet. ரொம்ப அழகாக இருக்கும். குவாலிட்டி எல்லாமே செம சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா maroon, maroon with violet, violet with maroon, pink with coffee brown, coffee brown with pink. கிட்டத்தட்ட 30 நைட்டி ஸ்டாக் இருக்குது. 60 இன்ச்சஸ் ஹைட்டில் வரக்கூடிய ஸ்டார் நெக் பேட்டர்ன், எக்கச்சக்க கலர் ஷேட்ஸ் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச எக்ஸாக்ட் கலரை ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பார்த்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். நம்மளோட சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் வீடியோ பார்த்துங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதுக்கடுத்து இதே மாதிரி கண்டினியூ வீடியோ பார்க்குறதுக்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் ஆன் பண்ணிக்கோங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you so much all.